என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது கிளிநொச்சி A9 வீதியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது அறிவியல் நகருக்கு பக்கத்து கிராமமாக இந்த கிராமம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து கிளிநொச்சி யூனிவர்சிட்டி கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-3 கிலோமீட்டர் தூரங்களுக்குள்ளே தான் இருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து வீடுகள் வந்து இந்த இடங்கள்ல வந்து கட்டி வாடகைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான அமைப்புலாம் இருக்குது. காணியும் அதோட பக்கத்துலேயே வந்து யூனிவர்சிட்டி இருக்கிறதால கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடுகள் கட்டி வாடகைக்கு கொடுத்து கொள்ளலாம். மற்றது ஒரு சட்சதுர காணியாக இருக்குது. மொத்தம் வந்து 6 பரப்புகள் இருக்குது. உள்ளுக்குள்ளே கிரவல் வீதி இருக்குது. கிரவல் வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே ஆக தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. கிரவல் வீதியில் இறங்கின உடனே இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கொள்றதுனாலும் வந்து தாராளமாக பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இதோட ஒரு பரப்பினுடைய விலை வந்து 4.5 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. ஒரு பரப்பினுடைய விலை 4.5 லட்சம் ரூபா சொல்கிறார். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அவ்வளோ தூரமும் இல்லை. A9 ரோட்ல இருந்து சரியாக பார்க்க போனால் ஒரு 2-2.25 கிலோமீட்டர் அப்படி தான் தூரம் வரும். ஆகவே வந்து நீங்கள் வந்து காணியை வந்து மொத்தமாக கொடுத்தெடுக்கிறதுக்கு வசதி இல்லாட்டி நீங்கள் 3 பரப்பு பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். 3 பரப்பு பிரித்து எடுத்து கொண்டாலும் உங்களுக்கு ஒரு 13 லட்சம் 13.5 லட்சத்துக்குள்ளே முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ரோட்டுக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. மற்றது கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து லைன் போகுது. நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவில்லத்தை வந்து நீங்கள் இந்த காணிக்குள்ளே வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் காணியினுடைய அமைப்பு வந்து இருக்குது. பக்கத்தில் வந்து சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. 4 பக்கம் 3 பக்கங்கள் வீடு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாதை இருக்குது. பாதைக்கு அங்காலயம் வந்து ஆக்கிற காணிகள் நிறைய வீடுகள் குடிமனையில் இருக்குது. நல்ல அமைதியான ஒரு பிரதேசமாக தான் வந்து காணப்படுது. இந்த காணி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சு பேசி நாங்கள் காணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக நான் போட்டுக்கொண்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.